வணக்கம். இன்றைய அதிகாரம் 85 புல்லறிவாண்மை. அறிவின்மை இன்மையில் இன்மை பிறிதின்மை இன்மையா வையாது உலகு. அறிவின்மை அறிவு இல்லாதிருத்தல், இன்மையுள் இல்லாமைகளுள் இன்மை இல்லாதிருத்தல், பிறிது இன்மை வேறு குறைவு இன்மையா இல்லாதது, வையாது கொள்ளாது உலகத்தார். அறிவின்மையே இன்மையை பலவற்றிலும் மிக கொடிய இல்லாமையாகும். மற்ற பொருள் இல்லாமையை இல்லாமையாக கருதுவதில்லை இந்த உலகம். அறிவினால் நெஞ்சு வந்து ஈதல் பிறிது யாதும் இல்லை பெறுவான் தவம். அறிவு இலான் அறிவில்லாதவன் நெஞ்சு உள்ளம் உவந்து மகிழ்ந்து ஈதல் கொடுத்தல் பிறிது மற்றது யாதும் ஒன்றும் இல்லை இல்லை பெறுவான் அடைகின்றவன் தவம் நல்வினை. அற்ப அறிவு உடையவன் மனம் உவந்து தன் பொருள்களை என்பது அவனின் நற்பன்மை காட்டாது. அவன் பெற்றவன் செய்த தவப்பயனை அன்றி வேறொன்றுமில்லை. அறிவிலார் தாம் தம்மை பீழைக்கும் பீழை செறுவார்க்கும் செய்தல் அரிது. அறிவிலார் அறிவில்லாதவர் தாம் தங்கள் தம்மை தங்களை பிழைக்கும் துன்புறுத்தும் பீழை துன்பம் செறுவார்க்கும் பகைவர்க்கும் செய்தல் செய்தல் அரிது அறியாமை. அற்ப அறிவுடையவர் தமக்கு தாமே செய்து கொள்ளும் தீமைகளைப் போல அவரின் பகைவரும் அவருக்கு செய்தல் அரிது. வெண்மை எனப்படுவது யாதெனின் ஒண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு. வெண்மை புல்லறிவாண்மை எனப்படுவது என்று சொல்லப்படுவது யாதெனின் எது என்றால் ஒண்மை நல்லறிவு உடையம் பெற்றுள்ளோம் யாம் நாங்கள் என்னும் என்கிற செருக்கு மயக்கம். புல்லறிவுடைமை என கூறப்படுவது எது என்றால் தம்மை தாமே யாம் அறிவு உடையோம் என்று இருமாப்பு கொள்ளும் மயக்கம். கல்லாத மேற்கொண்டு ஒழுகல் கசடற வல்லதும் ஐயம் தரும். கல்லாதவற்றை மேற்கொண்டு மேற்கொண்டு ஒழுகும் நடந்து கொள்ளும் கசடற ஐயம் திரிபுகள் நீங்க வல்லதும் கற்ற நூலும் ஐயம் ஐயம் தரும் உண்டாக்கும். புல்லறிவாளன் தான் கல்லாதவற்றை கற்றது போல காட்டிக்கொள்ளுதல் அவர் ஏதேனும் நூலை குற்றமற தெளிந்து கற்றிருந்தாலும் அதன் மீது ஐயம் கொள்ள இடம் தரும். அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தவ்வையின் குற்றம் மறையா வழி. அற்றம் மறைக்கத்தக்கது மறைத்தலோ மூடல் மட்டும் புல்லறிவு தீமையாகிய அறிவு. தாம்மையின் தம்மிடம் குற்றம் குற்றம் மறையா இல்லாமல் செய்தல் வழி பொழிவு. தம்மிடம் உள்ள குற்றத்தை அறிந்து அவற்றை மாற்ற வழி செய்யாமல் தம் உடலை மட்டும் ஆடையால் மறைக்க முயல்வது புல்லறி நன்மை ஆகும்.
அருமறை சோரும் அறிவிலான் செய்யும் பெருமறை தானே தனக்கு. அருமறை அரிதான மறைப்பொருள், சோரும் கை நழுவிடுதல், அறிவிலான் புல்லறிவாளன் செய்யும் செய்யும் கொள்ளும் பெரும் மிக்க மிக்க மறை துன்பம் தானே தனே தனக்கு தனக்கு. அரிய மறைப்பொருளை மனதில் வைத்து காத்து அதன்படி நடக்காமல் அதனை கைவிடும் அற்ப அறிவுடையவன் தனக்குத்தானே பெரும் துன்பத்தை உண்டாக்கிக் கொள்வான். ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போம் அளவுமோர் நோய். ஏவவும் சொல்லவும் செய்கலான் செய்யான் தான் தன் தேரான் அறிய மாட்டான் அவ்வுயிர் அந்த உயிர் போம் நீங்கும் அளவு வரையும் ஓர் ஒரு நோய்ப்பிணி. அறிவுடையார் சொல்லவும் செய்ய மாட்டான், தானாக சிந்தித்து தெளிவு பெறவும் மாட்டான். அவன் தன் உயிர் போகும் அளவும் ஒரு நோயாம். காணாதான் காட்டுவான் தான் காணான் காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறே. காணாதான் புல்லறிவாண்மை காட்டுவான் அறிவு புகுகின்றவன் தான் தன் காணான் அறியான் காணாதான் அறிவு குறைவுடையவன். கண்டானாம் அறிந்தானாம் தான் தன் கண்டவாறு அறிந்தபடி அற்ப அறிவுடையவன் காணாத ஒன்றை நேரில் கண்டதாக விளக்கி சொல்வான். அதை கேட்டவனும் அதை தானும் பார்த்ததாக சொல்வான். உலகத்தார் உண்டு என்பது இல்லென்பான் வையத்து அழகையா வைக்கப்படும். உலகத்தார் உலகத்தோர் உண்டு உளது உன் என்பது என்று சொல்லப்படுவது இல் இல்லை என்பான் என்று சொல்லுவான். வையத்து உலகத்தில் அழகியா பேயாய் வைக்கப்படும் கருதப்படுவான். உலகத்து அறிஞர்கள் உண்டு என்று சொல்வதை இல்லை என்று சொல்பவன் உலகத்தாரால் பேய் என கருதப்படுவான். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.